இன்சொல் அமுது வழங்குபவர் கு. G.ஞானசம்பந்தன் அவர்கள்.
நல்ல விஷயங்களை பேச கேட்க இதெல்லாம் நடக்கிற போது எப்போதும் இனிமை இருக்குதுங்க. எல்லாம் இன்பமயம் அப்படின்னு ஒரு பாட்டு. என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள், கலைவாணர் அவர்கள் தன்னுடைய திரைப்பட உலகத்தில் பெரும் புகழை சம்பாதித்தவர். மணமகள் அப்படின்னு ஒரு படம் இயக்கிறார். அப்படி இயக்கிற போது அந்த முதல் படத்தில் பெரிய பெரியவங்கள்லாம் நடிக்க வைக்கிறார். எம் எல் வசந்தகுமாரி அவர்களை கூப்பிட்டு பாடல் ரொம்ப இனிமையாக தொடங்கணும் அப்படின்ட்டு எல்லாம் இன்பமயம் அப்படின்னு அந்த பாட்டை தொடங்கணும் அப்படிங்கிறாரு. இப்போ பாருங்க, நல்ல சொற்களை சொல்கிற போது அது எவ்வளோ பெருமையாக இருக்குது. இனிமை நிறைந்த சொற்களை பேசினா என்ன லாபம் தெரியுங்களா? திருவள்ளுவரே சொல்கிறாரு, ஒரு கனி ஒரு காய் ரெண்டையும் எடுத்து பாருங்க. கனி இருக்கிறப்ப நாம் ஏன் காயை போய் எடுக்கணும்? இனிய உளவாக இன்னாது கூறல் கனி இருப்ப காயாக இருந்துட்டு. இதுக்கு என்ன அர்த்தம்? நல்ல பழம் இருந்தால் பழத்தை தான் வாங்குவோம், காயை வாங்க மாட்டோம். பழத்தோட தன்மை என்ன? இனிக்கும், சுவைக்கும், நல்லா இருக்கும். காய் கசக்கும், புளிக்கும், எல்லாம் சரி. அதனால் இனிமையான சொற்களை எப்போதும் பயன்படுத்துங்க, கடுமையான சொற்களை பயன்படுத்த வேண்டாம். கி ராமலிங்கனார்னு உரை எழுதுகிற போது ஒன்று சொன்னாருங்க. எப்படி தெரியுங்களா? இந்த கனி போன்ற வார்த்தைகளை நாம் கனிவாக பயன்படுத்தினால் கனி அப்போது ருசியாக இருக்கும், இனிமையாக இருக்கும், எல்லாத்துக்கும் மேலே பிற்பாடு அது பயனையும் தருன்னாருங்க. எப்படி பயனை தரும் தெரியுமா? இப்போ அந்த பழத்தை சாப்பிட்டோட அந்த கொட்டை இருக்குது பார்த்தீங்களா? சின்ன பிள்ளையில நான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன், இன்றைக்கி பிள்ளை இதுதான் தெரில, அதை சாப்பிட்டு பிடிச்சோன்னே போய் தோட்டத்தில் ஊண்டி வச்சிருவேன் நான். எப்படியாவது ஒன்று வந்துடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. சில சமயம் வந்தாலும் வரும், வந்துருச்சுன்னா வர்ற சந்தோஷம், நான் வச்ச மரம் நான் வச்ச மரம்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். இப்போ இந்த கனியை தந்தது, சுவையை தந்தது, இனிமையை தந்தது, ஒரு செடியை தந்தது, இன்னும் சில கனிகளை தரப்போகிறது. இப்படித்தானா சில சமயத்தில் ஒரு சொல் சொன்னால் அப்போது இனிமையை மட்டும் இல்லைங்க, அதுக்கு மேலேயும் தரும். எப்படி உதாரணம், ஒரு இளைஞர் வந்து வேலைக்காக இன்டர்வியூக்கு போகிறார். போகிற போது பஸ்ஸில் கூட்டம், கடுமையான கூட்டம். அவர் ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துருக்கார். அப்போ ஒரு பெரியவர் ஒருத்தர் நின்றுக்கிட்டு வர்றார். இவர் என்ன பண்ணார், பார்த்தார், ஐயோ ஒரு பெரியவர் நிற்கிறார் அப்படின்ட்டு இவர் எந்திரிச்சு, ஐயா நீங்கள் வந்து உட்காருங்க, நீங்கள் எங்கே இறங்குறீங்கன்னு அவர் கேட்டார். அந்த பெரியவர், நான் போகிறது ரொம்ப தூரம்னு. அதுக்கு எதுக்கு எனக்கு இடம் கொடுக்குறீங்கன்னு. இல்லையா, என்னால் முடியும், நீங்கள் எனக்காட்டில் மூத்தவர், வந்து உட்காருங்க. அவருக்கு இவருக்கு யாரும் தெரியாது. சரி போயாச்சு. இன்டர்வியூக்குள்ளே போகிறாரு. ஒரு ஒரு மணி நேரம் காத்திருந்து உள்ளே நுழைஞ்சு உள்ளே போனால் இவர் யாருக்கு இடம் கொடுத்தாரோ அவர் தான் அங்கே உட்காந்துருக்காரு. இப்போ ஒரு விஷயத்தை பாருங்கள், இன்டர்வியூலாம் நல்லா நடக்குது, அதே போல் எல்லாம் முடியுது. கடைசியில் ஒரே மாதிரி ஒரு அஞ்சாறு பேர் வர்ற போது யாரை தேர்ந்தெடுக்கலான்னு இந்த பெரியவர் சொன்னாராம், இந்த பையனுடைய அந்த நடவடிக்கை நல்லா இருந்ததுங்க, ஏன் இந்த பையனை தேர்ந்தெடுத்தேன்ன பாருங்களேன். அப்போதைக்கு இனிமையை மட்டுமில்லை, எதிர்காலத்துக்கான வாய்ப்பையும் அது தந்தது என்று சொன்னால், நல்ல சொற்களை பேச பழகி கொண்டால் நமக்கு மட்டுமில்லைங்க, கேட்குறவங்களுக்கும் அது இதம் இதம் தருமனைங்கிற மாதிரி இதம்ங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த இதமான சொற்களை நம்ம சொன்னோம்னா அவ்வளோ இனிமையாக இருக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதை சொல்லுவோம், நல்லதை செய்வதற்காகவே வாழ்வோம். அதுதான் எப்போதும் நன்மையும் பெருமையும் உண்டாக்கும். எல்லாம் இன்பமயம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு. ஞானசம்பந்தன் அவர்கள்.